பொதுவாக பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருவ குருவாக இருக்கிறார் அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம், அதாவது வரவு மட்டும் கிடையாது, உங்களுக்கு பட்டம், பதவி, பாராட்டுகள், அலுவலகத்தில் கைத்தட்டல், இந்த மாதிரி ஒரு யோகத்தையும் கொடுக்குறாரு. ஏன்னா ருணரோக சத்ரு குருவாக வந்திருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருவாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவாரு. இது வரைக்கும் நீங்கள் யானதானமாக இருந்திருக்கலாம், மற்றவங்களுக்காக வேண்டி ஆடி பாடி ஓடி உழைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க உழைக்க போகிறாங்க, அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, 10 ரூபா வாங்கி கொடுக்கக்கூடாது, உதவி செய்ய போனால் கூட உபதிரின்ற பேர் வரும். ரெண்டாவது, இது வரைக்கும் யாருக்காக வேண்டி நீங்கள் உழைச்சி கொடுத்தீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு இப்போ கேள்வி வாங்கிட்டு உட்காரக்கூடிய ஒரு காலம்தான். நீங்கள் என்ன கொடுத்துட்டீங்க, நான் என்ன வாங்கி சாப்பிட்டுட்டுன்ற மாதிரி தான். ஏன்னா இந்த அஷ்டம கேதுவும் ரெண்டாவது இந்த குடும்ப ராகு, குடும்பத்துக்குள்ளார ராகு பகவான் வந்து உட்காரும்போது சர்ப கிரகம், அதாவது வந்து ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா சர்ப கிரகம். அந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ராகு என்ன பண்ணுவார்னா கம்முனே இருக்கும், ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் உற்பத்தி பண்ணி போடும். சரிங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படி பார்த்தா ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்தில் ஆனி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் திருவோணம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மகர ராசியில் மிதுன லக்னத்தில் சந்திர பகவானுடைய திசையில் 314 டிகிரியில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிபதி சனி பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி இந்த சனி பகவான் தான். ஒரு ஜாதகருக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுலேயும் மிக தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க அவங்க ஜாதகத்தில் சனி நல்லா இருக்கணும். ஏன்னா அவர் தான் தொழிலுக்கு அதிபதியே. அந்த சனி பகவான் அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்கிறாங்க அப்படி பார்த்தா கும்ப ராசியில் அதாவது ராகு பகவானும், மீன ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் சுக்கிர பகவானும், அதே மாதிரி மிதுன ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவானும், அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் உட்காந்துருக்கிறாரு. இப்படி உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு பார்க்கும்போது புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வந்து மேச ராசியிலிருந்து அதாவது ரிஷப ராசிக்கு தன் சொந்த வீட்டுக்கே பெயர்ச்சாகிறார். இந்த மாதிரி காலகட்டம் அதாவது மகர ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ராசிக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சகாய சனியாக இப்போ இருக்கிறார். அப்போ சகாய சனியாக இருக்கிறாருன்னா 92% உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுக்க போகிறார். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது விரைச்சனி 2.5 வருஷம், ஜென்மச்சனி 2.5 வருஷம், பாத சனி 2.5 வருஷம், அதாவது வீடு கட்டணும்னு நினச்சி முடியாமல் சிரமப்பட்டவங்களுக்கு இந்த சகாய சனி அருமையான ஒரு யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாடுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகிற யோகம் உண்டு. அரசியலுக்கு போய் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அரசியலில் சாதிக்கிற யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாம். அதாவது பார்க்கும்போது நமக்கு சொந்த வண்டி வாங்கலாம், காரு மாற்றலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அத்தியாவசியத்துக்கு உண்டான பொருள் தேடலாம். இப்படியாப்பட்ட எந்த உடைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தாலும் இந்த சகாய சனியாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தோட இப்போ இருக்கிறாருங்க. அதனால் சனி பகவான் உங்களுக்கு பரவாயில்லை. இந்த சனி பயிற்சி காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த ஏழரை சனியிலிருந்து இப்போ நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு 2.5 வருஷத்துக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா 2.5 வருஷத்துக்கு சகாய சனி தான், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. 6ஆம் இடத்துக்கு ருண ரோக சத்ருவ குருவாக வந்திருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ருவ குருவாக இருக்கிறார் அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் அதாவது வரவு மட்டும் கிடையாது, உங்களுக்கு பட்டம், பதவி, பாராட்டுகள், அலுவலகத்தில் கைத்தட்டல், இந்த மாதிரி ஒரு யோகத்தையும் கொடுக்குறாரு. ஏன்னா ருண ரோக சத்ரு குருவாக வந்திருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருவாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவாரு. இது வரைக்கும் நீங்கள் யானதானமாக இருந்திருக்கலாம், மற்றவங்களுக்காக வேண்டி ஆடி பாடி ஓடி உழைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க உழைக்க போகிறாங்க. அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. ஏன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரோகஸ்தானத்தில் குரு வந்து வரும்போது 85% பணம் பரிமாற்றம் மட்டும் இல்லை, நிச்சயமாக பலன்களையும் சேர்த்து கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு சனி பயிற்சியும் நல்லா இருக்குது. சனி பயிற்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது மார்ச் 29ஆம் தேதியோட உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு.
அப்போ முடியும் போதே உங்களுக்கு சகாய சனியாக வந்துட்டார். அப்போ சனி பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மே மாதம் 14ஆம் தேதி. அப்போ மே மாதம் 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ருணரோக சத்ரு குருவை வந்துட்டார். அதனால் குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. சரியா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது நான் எங்கே சொன்னேன், கும்பராசியில் ராகு பகவானும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னா குடும்ப ராகுவாக இருக்கிறார். அதே மாதிரி அஷ்டம கேதுவாக இருக்கிறார். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இல்லை. காரணம் என்னன்னா அஷ்டம அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது கேது இல்லைங்களா, இந்த அஷ்டம கேதுல என்ன பண்ணுவார்னா நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவார். அதனால கூட்டுத்தொழில் அதாவது கட் பண்ணிக்கணும், ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, 10 ரூபா வாங்கி கொடுக்கக்கூடாது, உதவி செய்ய போனால் கூட உபதிரின்ற பேர் வரும். ரெண்டாவது, இது வரைக்கும் யாருக்காக வேண்டி நீங்கள் உழைச்சி கொடுத்தீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு இப்போ கேள்வி வாங்கிட்டு உட்காரக்கூடிய ஒரு காலம்தான். நீங்கள் என்ன கொடுத்துட்டீங்க, நான் என்ன வாங்கி சாப்பிட்டுட்டுன்ற மாதிரி தான். ஏன்னா இந்த அஷ்டம கேதுவும் ரெண்டாவது இந்த குடும்ப ராகு, குடும்பத்துக்குள்ளார ராகு பகவான் வந்து உட்காரும்போது சர்ப கிரகம், அதாவது வந்து ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா சர்ப கிரகம். அந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ராகு என்ன பண்ணுவார்னா கம்முனே இருக்கும், ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் உற்பத்தி பண்ணி போடும். சரிங்களா? ஆனால் அதுக்கு தலைகாலம் எதுவுமே இருக்காது, தேவையில்லாத சங்கடங்கள் கொடுத்துருவார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. அதாவது உங்களுக்கு வந்து கும்பத்தில் இருக்கிற ராகு பகவானும் சிம்ம ராசியில் இருக்கிற கேது பகவானும் உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். சரிங்களா? அதே மாதிரி மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அதே மாதிரி மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஆனி மாதம் 32 தேதி. அப்போ இந்த ஆனி மாதம் 32 தேதிக்குமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் போய் 8ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. எங்கே? சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து செவ்வாயின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 8ஆம் இடத்துல உட்காரக்கூடிய கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் வேலை செய்ய மாட்டார். அப்போ செவ்வாய் வந்து யாரு சார்ந்த கிரகம்? சகோதரன் சகோதரி சார்ந்த கிரகம். அப்படி பார்த்தா எனக்கு அண்ணன் தம்பி கொடுப்பாங்க, எனக்கு அக்கா தங்கச்சி உதவி பண்ணலன்னு எதிர்பார்க்குறேன், அவங்க ஏதாவது கொடுப்பாங்களா, அவங்க வகையில் ஏதாவது பணம் வர மாதிரி இருக்குங்க, இது இப்போ எனக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக காலதாமதம் ஆகும். எப்படி சொல்கிறதுனா இன்றைக்கி கொடுத்த பைசா வராது, வாங்கியிருக்கிற பைசா கட்ட முடியாது, வச்சிருக்கிற நகையை திருப்ப முடியாது, பணம் 10 ரூபா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா காலதாமதமாகும். அது குறிப்பாக குடும்பத்துக்குள்ளார எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா காலதாமதமாகும். இடம் பிரச்சனை, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து பிரச்சனை, பூமி சார்ந்த விஷயம், இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. எங்கே? மேச ராசியில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ சுகஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா இப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த 15ஆம் தேதிக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா 5வது வீட்டுக்கு போயிடுறாரு. அதாவது தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறாரு. அப்போ சுக்கிர பகவான் அதாவதுன்றது சொந்த வீட்டுக்கு போனார்னா 5ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு வந்து 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லைங்க, எனக்கு கல்யாணம் 2-3 வருஷம் ஆயிடுச்சு, நான் இதுக்காக வேண்டிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லை நிறைய ஜாதகர் பார்த்துட்டேன், இல்லை எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும் அப்படி பார்த்தா நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பாக 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா நமக்கு இந்த கட்டன்றது 15 தேதிக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கரு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா 5ஆம் இடத்துல போய் சுக்கிரன் வராரு. அப்படி பார்த்தா குறிப்பாக பெண்களுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவானும் இப்போ 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. பொதுவாக 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா இன்னைக்கு ரோகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கும் தந்தைக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் சின்ன கஷ்டம் வந்தால் கூட நீங்கள் பேசி தீர்த்துக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 6ஆம் இடத்துல இருந்து இப்போ இந்த 8ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ படிப்புக்கு அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா நம்மளோட பிள்ளைகளுக்கோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தால் கண்டிப்பாக அது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ஆனி மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் சரியாகும். இதில் மெயின் விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஏழரை சனி ஒன்று முடிஞ்சது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமே. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா மெயினாக கடகராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி அந்த சனினால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதே சனி பகவான் தான் இப்போ மீண்டும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். யார் உங்களை அழித்து கடனாக்கி கஷ்டப்பட்டு வேதனைப்படுத்தி உங்களுக்கு குழப்பத்துக்குள்ளார தள்ளனாரோ சனி பகவான், அதே சனி பகவான் உங்களுக்கு வந்து சகாய சனியை வந்து உங்களுக்கு பணவரவு பணம் பரிமாற்றங்கள் கொடுக்க போகிறார். சரிங்களா? சுப காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு இதுக்கு மேலே எதிர்பார்க்கறது உங்களுக்கு நடக்கும். தொழிலில் நிறைய மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்னு சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.